வணக்கம். ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும் திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறை பார்த்துட்டு வரோம். எண்பத்தி மூணு திருப்பரிதி நியமம். பருத்தியப்பர் கோயில்ன்றது வழக்கு. விண்கொண்ட தூமதி சூடி நீடு விரிப்புன் சடைத்தாழ பெண் கொண்ட மார்பில் வெந்நீரு பூசி பேணார் பழி தேர்ந்து கண் கொண்ட சாயலோர் கவர்ந்த கள்வர்க்கு இடம் போலும் பண் கொண்ட வண்டினம் பாடியாடும் பரித நியமமே. பிறைமதி சூடி சடைமுடியுடன் உமையொரு பாகமாய் விளங்கும் இறைவன் திருநீறு பூசியவர். அவர் பிச்சைக்காரராக வந்து உள்ளம் கவர்ந்தவர். அவர் வீற்றிருக்கும் இடம் வண்டுகள் பன்னிசைக்கும் parithi நியமமே. அறவொலி வில்லொலி எம்பினொலி யடங்கார் புறமூன்றும் நிறவல்லார் நிமிர் புன்சடையுமே நிரம்ப மதிசூடி இரவில் புகுந்தெனில் கவர்ந்த விரைவர்க்கிடம் போலும் பரவல்லார் வினை பாழ்படுக்கும் parithi நியமமே. வாசுகி நாணாகவும் மேரு வில்லாகவும் வாயு திருமால் தீ ஆகியவை அம்பாக்கி முப்புரம் எரித்த சிவனார் சடையில் பிறைமதி அணிந்து என் உள்ளம் கவர்ந்தார். அவர் வீற்றிருக்கும் இடம் parithi நியமமே. வான்முகவார் குழல் வானிடும் கண் வளைத்தோன் மாதம் நீன்முகமாகிய பைங்களிற்றின் நுரிமேனி கமிழ்த்து நான்முகம் காட்டி நலம் கவர்ந்த நாதர் கிடம் போலும் பான்முக வண்டினம் பாடியாடும் parithi நியமமே. உமையம்மை அஞ்சும்படி யானை தோலை போர்த்தி கொண்ட பெருமான் என் உள்ளம் கவர்ந்தார். என்னை நான் என்னை போல அவரை பற்றுமாறு செய்தவர். அந்த தலைவர் உறையும் இடம் மூக்கினால் வண்டினங்கள் பாடும் parithi நியமமே. வெஞ்சுரம் சேர் விளையாடல் பேணி விரிப்புன் சடைத்தாழ துஞ்சிருந் மாலையும் நண்பகலும் துணையார் பழி தேர்ந்து அஞ்சுறும் பார்க்குழல் சேரா உள்ளம் கவர்ந்தார்க்கிடம் போலும் பஞ்சுரம் பாடி வண்டியாழ் முரலும் parithi நியமமே. சுடுகாட்டில் நடனம் புரிபவர் முப்பொழுதும் பூதங்கள் துணையாக நிற்பவர். வண்டுகள் ஒலிக்கும் வளையல்கள் நெகிழ என் உள்ளத்தை கவர்ந்தார். அந்த பெருமான் உறைவது பண்கள் இசை பாடும் parithi நியமமே. நீர் புல்கு புன்சடை நின்றலங்க நெடு வெண்மதி சூடி தார்புல்கு மார்பில் வெண்ணீர் அணிந்து தலையார் பலி தேர்வார். ஏர்புல்கு சாயலெழில் கவர்ந்த விரைவார் கிடமாகும் போலும் பார்புல்கு தொல் புகழால் விளங்கும் parithi நியமமே. சடையில் கங்கையும் பிறையும் மார்பில் திருநீரும் கையில் பிச்சை பாத்திரம் ஏற்றவர் என் உள்ளம் கவர்ந்த அவர் உறைவது parithi நியமமே. வெடும் கடும் காட்டகத் தாடல் பேணி விரி புன் சடைத்தாழ திங்கள் திருமுடிமேல் விளங்க திசையார் பலி தேர்வார். சங்கொடு சாயலெழில் கவர்ந்த சைவர் கிடம் போலும் பைங்கொடி முல்லை படர்புறவிற் parithi நியமமே. சுடுகாட்டில் சடைமுடிகள் தாழ பிறைமதி சூடி பலியை ஏற்றுத் திரிபவர். சங்கும் சாயலும் உடம்பில் தங்காதவாறு செய்த சைவர். அவர் உறையும் இடம் முல்லை கொடி படர்ந்த parithi நியமமே. பிறைவளர் செஞ்சடை பின்றியங்க பெரிய மழுவேந்தி மறையொலி பாடி வெண்ணீறு பூசி மனைகள் பலி தேர்வார். இறைவலை சேரவிழ் கவர்ந்த விரைவர் கிடம் போலும் பறையொலி சங்கொலியால் விளங்கும் parithi நியமமே. பிறைமதி சூடி செஞ்சடை திகழ மழுப்படையினர் மறைவோதி திருநீறு அணிந்து பிச்சைக்கு செல்பவர். அவர் என்னை கவர்ந்து கைவளையல்கள் கழுகும்படி செய்தவர். அவர் வீற்றிருக்கும் இடம் பறையொலியும் சங்கொலியும் திருவிழாக்களும் திகழும் parithi நியமமே. ஆ சடைவானார் தானவரோ ராடர் அமர்ந்த மா சடையாத வெண்ணீறு பூசி மனைகள் பலி தேர்வார். காசடை மேகலை சேரா உள்ளம் கவர்ந்தார்க்கிடம் போலும் பாசடை தாமரை வைகு பொய்கை parithi நியமமே. தேவர்கள் அசுரர்கள் வித்யாதாரர்கள் அடியார்கள் வழிபட திருநீறு பூசி பலியேற்று திரிபவர். என் மேகலை நழுவும்படி உள்ளம் கவர்ந்தவர். அவர் உறையும் இடம் தாமரையும் பொய்கையும் கொண்ட parithi நியமமே. நாடினார் காண்கிலர் நான்முகனும் திருமானும் ஏத்த கூடலார் ஆகி நாளும் குழலகர் பலி தேர்வார். ஏடலார் சேரா வெழில் கவர்ந்த இறைவர் கிடம் போலும். பாடலார் ஆட வாயாய் வணங்கும் parithi நியமமே. நான்முகனும் திருமாலும் காண இயலாதவர், கபாலம் ஏந்தியவர், மலர்களை கூந்தலில் சூடிய என் எழிலை கவர்ந்த இறைவனுக்கு இடமாவது அடியார்கள் பக்தி பாடல்கள் பாடும் parithi நியமமே. கல் வளராடையார் கையிலும் கழுக்காலினும் காண சொல்வளமா நினைக்க வேண்டா சுடுநீர் அது வாடி நல்வளை சேரா நலம் கவர்ந்த நாதர் கிடம் போலும். பல்வளர் முல்லையும் கொல்லை வேலி parithi நியமமே. காவி கட்டிய பௌத்தர் சமணர் கூறும் சொற்கள் சொல்வளம் அற்றது. திருநீரை பூசி என் கைவளையல்கள் சோர்ந்து விழுமாறு என் உள்ளம் கவர்ந்த தலைவர் இருப்பது முல்லைக்காடு எனும் parithi நியமமே. பைரவம் விரிகாந்தல் விம்மும் parithi நியமத்து தையலொரு பாகமாய் அமர்ந்தவனை தமிஞான சம்பந்தன் பொய்யிலி மாலை புனைந்த பத்தும் பரவி புகழ்ந்தேத்த ஐயுறு வில்லை பிறப்பறுத்தல் அவலம் அடியாவே. காந்தல் மலர்கள் தழைத்து திகழும் parithi நியமத்தில் உள்ள சிவபெருமானை தமிஞான சம்பந்தர் போற்றி புகழ்ந்த இந்த திருப்பதிகத்தை பாடுபவர்கள் பிறவா இன்பம் பெறுவார்கள், பேறு பெறுவார்கள். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.